Hi friends, today episode பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. முத்து வந்து சொல்கிறாரு, ஐயர் சொன்னார்ல அவங்களுக்கு அவங்க தான் சமைச்சு சாப்பிடணும்னு சொல்லிட்டு. அப்போ ரோகிணி அவங்க வந்து அவங்களுக்கு சமைச்சு சாப்பிடணும்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. விஜயாவும் சொல்கிறது கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணியை கிச்சனுக்கு கூப்பிட்டு வராங்க. பாத்திரம் கழுவி சமைக்க சொல்லி சொல்கிறாங்க. ரோகிணி வந்து உப்பு போட வராங்க. விஜயா வந்து தடுக்கிறாங்க. ரோகிணி வந்து காண்டாறாங்க. நெக்ஸ்ட் டே மார்னிங் ஆகுது. மீனா வந்து கோலம் போடுறாங்க. அதை வந்து விஜயா வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணியை போட சொல்றாங்க. ரோகிணிக்கு கோலம் போட தெரியல, அலங்கோலமா போட்டுட்டு இருக்காங்க. எல்லாருமே சாப்பிட்றதுக்காக உட்காடுறாங்க. அந்த பிளேஸ்க்கு முத்து வராரு. என்ன பார்லர் அம்மா நீ உட்காந்து சாப்பிட்ற, உனக்கு நீயே தானே செஞ்சு சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. விஜயா வந்து ஆமால நீ வந்து உட்காந்துருக்க, என்சிரி போய் சம அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எனக்கு பசிக்கல ஆண்டி, நான் காலைல இருந்தே விரதம் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. முத்து வந்து மனோஜையும் சாப்பிட்றதை தடுக்கிறாரு. கணவனும் மனைவியும் சரி பாதி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ ஒரு பார்லர் அம்மா விரதம் இருக்கு, நீயும் விரதம் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. விஜயா வந்து மனோஜோட தட்டையும் புடுங்கி வச்சிடுறாங்க. ஜீவா வந்து முத்துக்கு கால் பண்றாங்க. இன்னைக்கு 3 இடத்துக்கு போக வேண்டியது இருக்கு, கொஞ்சம் சீக்கிரமா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. முத்துவா நான் ஒரு 20 மினிட்ஸ்ல வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஜீவா வந்து அந்த ஏஜென்சிக்கு வராங்க. ஏஜென்சில இருக்கவங்க சொல்றாங்க, உங்களை விசாரிச்சு 2 பேர் வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் சென்னைக்கு வந்த விஷயம் வந்து சொல்லிட்டீங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை, நாங்கள் கஸ்டமர் பத்தின இன்ஃபர்மேஷன் சொல்ல மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஜீவா வந்து கொஞ்சம் ஹாப்பியா ஃபீல் பண்றாங்க. ஜீவா வந்து ரோகிணியோட பார்லருக்கு வந்திருப்பாங்க. ரோகிணி வந்து மனோஜுக்கு கால் பண்ணி ஜீவா இந்த பார்லர் தான் இருக்கா வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. மனோஜ் வந்து ஜீவாவை பார்க்க வராங்க. ஜீவா வந்து ஷாக் ஆறாங்க. Thank you.